வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நெவில் கோடார்ட்னு ஒருத்தர், அவர் 1948ல லாஸ் ஏஞ்சலஸ்ல சில விரிவுரைகள் கொடுத்தார். அது 5 பாடங்கள், அதாவது 5 லெசன்ஸ்னு ஒரு புத்தகமா வந்திருக்கு. நம்ம கிட்ட அந்த புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகளும் மிச் ஹொரோவிட்ஸ் எழுதின மிரர் மேன் அப்படிங்கிற ஒரு அருமையான அறிமுக உரையும் இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த உணர்வு நிலை, கற்பனை, அப்புறம் நம்ம ஆசைகளை எப்படி அடையிறதுங்கிறத பத்தின கோடாட்டோட கருத்துக்களை ஆழமா புரிஞ்சுக்கிறது. இது கிட்டத்தட்ட அவரோட முழு தத்துவத்தையும் ஒரு அலசலா பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல் பாடமே கொஞ்சம் தூக்கி வாரி போடுற மாதிரி இருக்கு. உணர்வு நிலையே ஒரே யதார்த்தம். என்னது இது? நம்ம கான்ஷியஸ்னஸ் தான் எல்லாமாவா? இதுதான் அஸ்திவாரமா? இதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
எதை உண்மையா உணர்றோமோ அதுதான் நம்ம யதார்த்தம். வெளி உலகம்னு நாம பாக்குற எல்லாமே நம்ம உள்ள இருக்கிற உணர்வு நிலையோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான், ஒரு பிரதிபலிப்பு. அவர் பைபிள கூட நீங்க சொன்ன மாதிரி ஒரு வரலாற்று பதிவா பார்க்கல, அது ஒரு பெரிய சைக்காலஜிக்கல் டிராமாங்கிறாரு. அதுல வர்ற கேரக்டர்ஸ், சம்பவங்கள் எல்லாமே நம்ம மனசோட வேற வேற ஆஸ்பெக்ட்ஸ குறிக்குது. உதாரணத்துக்கு கடவுளோட பேரான யோட் ஹே வாவ் ஹே, அதுல ஒவ்வொரு எழுத்துக்கும் அர்த்தம் சொல்றார். யோட்னா கை அல்லது விதை, அதாவது ஆரம்பம். ஹேன்னா கண் அல்லது ஜன்னல், விழிப்புணர்வு. வாவ்னா ஆணி, நிலைநிறுத்துறது. கடைசி ஹே மறுபடியும் கண், அதாவது புற உலகம், நம்ம விழிப்புணர்ச்சி எப்படி வெளி தெரியுதுங்கிறது. அதே மாதிரி இயேசுவோட பேரை யோட் ஹே ஷின் வாவ் ஹே. இதுல அந்த ஷின்னுங்கிற எழுத்து பல்ல குறிக்குது. பல்லு எப்படி உணவை உடைச்சு உள்ள எடுத்துக்குதோ அப்படி நம்ம பழைய தப்பான நம்பிக்கைகளை உடைச்சு ஒரு புதிய நிலைய உள்வாங்குற சக்திய குறிக்குது. அதனாலதான் அவர் சொல்றாரு, நாம நம்ம உணர்வு நிலையில என்ன வச்சிருக்கோமோ அதை தவிர வேற எதையும் பார்க்க முடியாதுன்னு.
ஓ, கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அப்ப பிராக்டிக்கலா இது எப்படி ஒர்க் ஆகும்? நம்ம விழிப்புணர்வு தான் யதார்த்தத்தை உருவாக்குதுன்னா, நம்ம விரும்புறதா அடைய என்ன செய்யணும்? இப்ப எனக்கு பணம் வேணும்னா நான் பணக்காரனா உணரணும்னு சொல்றீங்களா? ஆனா என் அக்கௌண்ட்ல காசு இல்லையே. அந்த என்னவாக இருக்க விரும்புகிறீர்களோ அப்படியே உணர்வதுங்கிறதை எப்படி பண்றது?
கரெக்ட். நல்ல கேள்வி. இங்கதான் கோடாட்டோட பிரார்த்தனை பத்தின பார்வை வருது. பிரார்த்தனைங்கிறது யாரிடமோ போய் கெஞ்சுறதில்ல. நீங்க என்னவாக ஆக விரும்புறீங்களோ அந்த நிலை அது ஏற்கனவே நடந்துடுச்சுன்னு உங்க கற்பனையில முழுசா உணர்றது, அதுதான் பிரார்த்தனை. நீங்க ஆரோக்கியமா இருக்கணுமா? அப்போ நீங்க இப்போதே ஆரோக்கியமா இருக்கிறத முழுசா உணரணும். அந்த உணர்வை நீங்க உங்க கற்பனையில அப்படியே பிடிச்சுக்கிட்டா புற உலகம், அதாவது உங்க பேங்க் பேலன்ஸ் உட்பட அதுக்கேத்த மாதிரி மாறும்னு கோடாட் ரொம்ப உறுதியா சொல்றாரு.
ஏன்னா அந்த உள் உணர்வு தான் உண்மையான ரியாலிட்டி.
சரி, ஓகே. உணர்வு நிலைதான் ஆதாரம்னு புரியுது. ஆனா அந்த உணர்வு நிலையை எப்படி மாற்றி அமைக்கிறது? அதுதான் அடுத்த கேள்வி. இது நேரடியா அவரோட ரெண்டாவது முக்கியமான கருத்துக்கு நம்மை கொண்டு போகுது இல்லையா? பாடம் 2, அனுமானங்கள் உண்மைகளாக மாறுகின்றன. Assumptions harden into fact. இது கேட்கவே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கே. அதாவது நாம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நம்பினா அது தப்பாவே இருந்தாலும் அது உண்மையா மாறிடுமா?
ஆமாம், இங்கதான் நம்ம ஆழ்மனசோட, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்டோட பங்கு வருது. கோடார்ட் என்ன சொல்றாருன்னா, நம்ம சாதாரணமா முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம கான்ஷியஸ் மைண்ட் ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அது டவுட் பண்ணும், கேள்வி கேட்கும். ஆனா அந்த தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல ஒரு நிலை இருக்கு இல்லையா, அந்த அரை தூக்க நிலை, ஹிப்னகாஜிக் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல நம்ம கான்ஷியஸ் மைண்ட் கொஞ்சம் அமைதியாயிடும். அப்ப நம்ம ஆழ் மனசுல புதிய எண்ணங்களை, அனுமானங்களை விதைக்கிறது ரொம்ப சுலபம். இத விளக்க அவர் பைபிள்ல வர பராபாஸ், இயேசு கதைய ஒரு உள்மன நாடகமா சொல்றாரு. பராபாஸ்னா தந்தையின் மகன். அவன் நம்மளோட இப்போதைய குறைபாடுகள், நம்ம திருப்தி இல்லாத பழைய நிலை. இயேசுவோ நாம அடைய விரும்புற அந்த இலட்சியம், அந்த நிறைவேறிய ஆசை. மக்கள் வந்து பராபாச விடுதலை செஞ்சுட்டு இயேசுவ சிலுவையில அறைய சொல்ற மாதிரி நாமளும் நம்ம பழைய குறைபாடுள்ள நிலைய பராபாஸ் மனதளவுல விட்டுட்டு நாம விரும்பிய அந்த புதிய நிலைய இயேசுவ நம்ம கற்பனையில, அதாவது கொல்கொதா மண்டையோட இமேஜினேஷன் அங்க உறுதியா நிலைநிறுத்தணும். நான் விரும்பினது நடந்து விட்டது அப்படிங்கிற அந்த அனுமானத்தை முழுசா ஏற்கணும்.
ஓ, புரியுது. அப்போ நாம அந்த புதிய அனுமானத்தை சரியா நம்ம மனசுல பதிய வச்சுட்டோம்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? சும்மா ஒரு ஃபீலிங் மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது சைன் இருக்கா?
கொடாட் சொல்றார், நீங்க உண்மையிலேயே அந்த புதிய அனுமானத்துல நிலைச்சிட்டீங்கன்னா உங்க பார்வை மாறும், மொத்தமா மாறும். நீங்க உலகத்தை பாக்குற விதம், மத்தவங்கள பாக்குற விதம் எல்லாமே மாறும். அவர் சொல்றார், நாம எப்போதும் நாம் தூண்டும் இலட்சியத்தின் உருவமாகவே மற்றவர்களுக்கு தோன்றுகிறோம். நீங்க உங்களை ஒரு வெற்றியாளரா முழுசா நம்பும்போது மத்தவங்களும் உங்களை அப்படிதான் பாப்பாங்க, அப்படிதான் நடத்துவாங்க. இதுதான் உண்மையான அறிகுறி. இதுக்கு இன்னொரு நல்ல உதாரணம், யோசுவா வந்து எரிகோ கோட்டைய பிடிக்கிற கதை. எரிகோ கோட்டை சுவர்கள் ரொம்ப உயரமா உடைக்கவே முடியாத மாதிரி இருக்கு, தடைகள் மாதிரி. யோசுவா ராகாப் அப்படிங்கிற ஒரு பெண்ணோட உதவியை நாடுறார். ராகாப்னா தந்தையின் ஆவின்னு அர்த்தம். இது நம்மளோட உணரும் திறன், நம்ம ஃபீலிங் கெப்பாசிட்டி. இந்த உணர்வு ஒரு ஸ்பை மாதிரி, ஒரு உளவாளி மாதிரி மனதளவுல எங்க வேணாலும் போகும். நீங்க சென்னையில இருந்துகிட்டே லண்டன்ல இருக்கிற மாதிரி உணர ஒழியும். அதுதான் மற்றொரு இடத்தை இங்கே உருவாக்குதல். யோசுவா 7 தடவை எக்காளம் ஊதினதும், 7ங்கிறது ஓய்வு நாள், மன அமைதி, அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த சுவர்கள் இடிஞ்சு விழுந்தது. அதாவது நீங்க உங்க விருப்பம் நிறைவேறிட்டுதான் நம்பி மன அமைதியோட இருந்தா தடைகள் தானா விலகும்.
அடுத்து மூணாவது பாடம், நான்காவது பரிமாணத்தில் சிந்தித்தல், திங்கிங் ஃபோர்த் டைமென்ஷனலி.
இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்குமோ? 3D 4Dன்னு சொல்றாரே, என்னது அது?
ஆமா, இது கொஞ்சம் ஆழமான கருத்து தான். கோடார்ட் ரெண்டு விதமான மனநிலைகளை பத்தி பேசுறார். ஒன்னு மாம்ச மனம், கார்னல் மைண்ட். இது நம்ம சாதாரண முப்பரிமாண பார்வை. நிகழ்காலத்தை மட்டும் உண்மைன்னு நம்பும். பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாம் கற்பனைன்னு நினைக்கும். இன்னொன்னு கிறிஸ்துவின் மனம், மைண்ட் ஆஃப் கிரைஸ்ட். இது நாலாவது பரிமாண பார்வை கொண்டது. இதுக்கு டைம்ங்கிறது ஒரு லைன் மாதிரி இல்ல, ஒரு விரிச்ச மேப் மாதிரி. பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லாமே ஒரே நேரத்துல இருக்கு. அதனால தான் ஃபியூச்சர்ல நடக்க போற ஒரு விஷயத்த இப்போதே நடந்த மாதிரி உணர முடியும்னு கோடார்ட் நம்பினார். இத விளக்க அவர் மார்க்கோ 5ஆம் அதிகாரத்துல வர்ற கதைய சொல்றார். அதுல 3 பேர் வராங்க. கல்லறைகள்ல வாழ்ற பைத்தியக்காரன் லீஜன். அவன் இறந்த காலத்துல பழைய நம்பிக்கைகள்ல சிக்கியிருக்கிறவன குறிக்கிறான். அப்புறம் 12 வருஷமா இரத்தப்போக்குள்ள பெண். அவள் பலனற்ற, எதையும் உருவாக்க முடியாத ஒரு மனநிலை. ஆனா அவளோட நம்பிக்கை, அவளோட அனுமானத்தால குணமாகறா. மூணாவதா யவீர்வோட 12 வயது மகள். நம்ம ஆசை இறந்து போன மாதிரி கிரஞ்சாலும் அது உண்மையிலே தூங்கிட்டு தான் இருக்குங்கிறத குறிக்குது. இந்த கதையில இயேசுங்கிறவர் வந்து அந்த விழிப்படைந்த பகுத்தறிவு, அந்த 4D thinking. அவர் முதல்ல அந்த பைத்தியக்காரனோட பழைய நம்பிக்கைகளை விரட்டுறார். அடுத்து அந்த பெண்ணோட நம்பிக்கை அவளை குணமாக்குது. கடைசியா அந்த பொண்ணு சாகல, தூங்குறான்னு சொல்லி உயிர்ப்பிக்கிறார்.
ஆனா அந்த பொண்ணை உயிர்ப்பிக்கும் போது கேலி செஞ்சவங்களெல்லாம் வெளியே அனுப்பிட்டு சிலரை மட்டும் கூட்டிட்டு போறாரே, அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம சென்சஸ நம்ப கூடாதா? புறக்கணிக்கணுமா? கரெக்ட், சரியா கவனிச்சீங்க. கோடார்ட் சொல்றார், இது புலன்களின் கதவை மூடுவதை குறிக்குது. அதாவது நாம நம்மளோட புதிய அனுமானத்துல அந்த விருப்பம் நிறைவேறிய நிலையில உறுதியா இருக்கும்போது நம்ம கண் காது சொல்றத, அதாவது புற உலகின் சான்றுகளை நம்பக்கூடாது. சந்தேகங்களையும் பயங்களையும் ஒதுக்கி வைக்கணும். இது யதார்த்தத்தை புறக்கணிக்கிறது இல்ல, உள் யதார்த்தத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. இதே கருத்தை பெதஸ்தா குளத்து கதையிலையும் பார்க்கலாம். யோவான் 5வது அதிகாரம். அங்க 38 வருஷமா ஒருத்தர் படுத்திருக்கார். குளம் கலங்கும் போது முதல்ல இறங்குனா குணமாகலாம். ஆனா அவர் என்ன சொல்றார்? ஐயா, நான் போறதுக்குள்ள வேற யாராவது இறங்கிடுறாங்கன்னு சொல்றார். அவர் மத்தவங்களுக்காக வெயிட் பண்றார். இயேசு கேட்கிறார், குணமாக விரும்புகிறாயா? அப்புறம் எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்னதும் அவர் குணமாகிறார். இங்க நான் இருக்கிறேன், ஐ ஆம் அப்படிங்கிற உணர்வோட முக்கியத்துவம் தெரியுது. மத்தவங்கள நம்பாம தானே அந்த நிலையை ஏற்கணும். 4D சிந்தனை எப்படி உடனே வேலை செய்யுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஆஹா, இதுக்கு நெவில்லோட சொந்த வாழ்க்கையில நடந்த பார்பேடோஸ் பயண கதை ஒரு சூப்பர் உதாரணம் இல்லையா? அத கொஞ்சம் சொல்லுங்களேன், கேக்குறவங்களுக்கு ஊக்கமா இருக்கும்.
ஆமா, நிச்சயமா. அது 1933ல நடந்தது. நெவில் அப்போ நியூயார்க்ல ரொம்ப கஷ்டத்துல இருந்தார். கிறிஸ்மஸ்க்கு அவரோட சொந்த ஊரான பார்பேடோஸ்க்கு போகணும்னு அவருக்கு பயங்கர ஆசை. ஆனா கையில பைசா இல்ல. அவரோட குரு அப்துல்லா சொன்னார், நீ ஏற்கனவே பார்பேடோஸ்ல இருக்க, அங்க இருக்கிற மாதிரி உணருன்னு.
நெவிலும் பல நாள் அப்படி கற்பனை பண்ணார். உள்ளுக்குள்ளேயே பார்பேடோஸ்ல நடந்தார், அங்க இருக்கிறத உணர்ந்தார். ஆனா வெளியில சூழ்நிலை மாறவே இல்ல. கடைசி கப்பல் கிளம்ப இன்னும் கொஞ்ச நாள் தான் இருந்தது. ஆனாலும் நெவில் விடல, தான் அனுமானத்துல உறுதியா இருந்தார். ரொம்ப ஆச்சரியமா கப்பல் கிளம்புறதுக்கு சில நாள் முன்னாடி பார்பேடோஸ்ல இருந்து அவரோட அண்ணன் கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்தது. கிறிஸ்மஸ்க்கு எல்லாரும் ஒன்னா இருக்கணும், அதனால அவருக்கு பயணச்சீட்டு ஏற்பாடு பண்ணிருக்கிறதாவும் செலவுக்கு $50 அனுப்பியிருக்கிறதாவும் எழுதியிருந்தது.
அடடா!
ஆனா கதை இங்க முடியல. கப்பல் கம்பெனி சொன்னாங்க, முதல் வகுப்புல இடமில்லை, மூணாம் வகுப்புல தான் போக முடியும்னு. நெவில் அதையும் ஏத்துக்கல. நான் முதல் வகுப்புல போறேன்னு கற்பனையில உறுதியா இருந்தார். கடைசி நிமிஷத்துல யாரோ ஒருத்தரோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் கேன்சல் ஆனதால நெவிலுக்கு அந்த இடம் கிடைச்சது. பாருங்க, தடைகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த 4D சிந்தனையில, அதாவது நிறைவேறிய விருப்பத்துல நிலைச்சு நின்னதால அது யதார்த்தமாச்சு.
வாவ், இது உண்மையிலே ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. சரி, இப்போ நாலாவது பாடத்துக்கு வருவோம். சுயத்தை தவிர மாற்ற வேறு யாரும் இல்லை. No one to change but self. இது ரொம்ப முக்கியமான பாடம் மாதிரி தெரியுது. மாற்றம் உள்ளிருந்து தான் வரணும்னு சொல்றார். அப்போ நம்ம வாழ்க்கையில பிரச்சனை பண்ற மத்தவங்கள நாம மாத்தவே முடியாதா? அது எப்படி சாத்தியம்?
கோடார்டு இதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. மத்தவங்கள மாத்த முயற்சிக்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம்ங்கிறார். ஏன்னா நாம திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி உணர்வு நிலைதான் ஒரே யதார்த்தம். நாம நம்ம உணர்வு நிலையில என்ன வச்சிருக்கோமோ அதத்தான் வெளியில பாக்குறோம். நாம ஒருத்தரை வெறுத்தா கண்டிச்சா அந்த தன்மை நமக்குள்ளேயே உருவாகிடும். மத்தவங்க மேல நாம பாக்குற குறைபாடுகள் பெரும்பாலும் நம்மளோட பிரதிபலிப்பு தான். இதுக்கு மத்தேயு 16ல ஒரு நல்ல இடம் இருக்கு. இயேசு கேக்குறாரு, மக்கள் என்ன யாருன்னு சொல்றாங்க? சீடர்கள் ஒருத்தரா சொல்றாங்க. அப்புறம் கேக்குறாரு, சரி நீங்க என்ன யாருன்னு சொல்றீங்க? பேதுரு சொல்றார், நீர் மேசியா, வாழும் கடவுளின் குமாரன். உடனே இயேசு சொல்றார், பேதுருவே, இந்த பாறையின் மேல் என் சபையை கட்டுவேன். இங்க பேதுருன்னா விசுவாசம், பாறைங்கிறது நம்மளோட சுய கருத்து, நம்ம நான் இருக்கிறேன், நம்ம ஐ ஆம் உணர்வு. நம்ம உலகம் நம்ம சுய கருத்தின் மேலதான் கட்டப்பட்டிருக்கு.
ஓகே, அப்போ ஒருத்தர் நமக்கு தொல்லை கொடுத்தா அவரை மாத்த நினைக்காம நம்மள நாம எப்படி மாத்திக்கிறது, அது எப்படி அவங்கள பாதிக்கும்?
இதுக்கு யோவான் 17ல இயேசுவோட பெரிய ஜெபத்துல பதில் இருக்கு. அவர் சொல்றார், அவர்களுக்காக நான் என்னையே பரிசுத்தப்படுத்துகிறேன், அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்படும்படிக்கு. அதாவது நான் என்ன மாத்திக்கிட்டா என் உலகத்துல இருக்கிறவங்களும் மாறுவாங்க. நான் என்ன அன்பானவனா மாத்திக்கிட்டா மத்தவங்க என்கிட்ட அன்பா நடந்துப்பாங்க. ஏன்னா அவங்க உணர்வு நிலையோட பிரதிபலிப்பு. இதுதான் விஷயம். காடார்ட் இன்னொன்னு சொல்றார், எதுவும் உண்மையில இழக்கப்படுறதில்ல. ஆரோக்கியமோ செல்வமோ அன்போ எதையாவது இழந்ததா நம்ம நினைச்சா அது நம்ம உணர்வு நிலை தாழ்ந்து போனதால தான். நாம மறுபடியும் அந்த உயர்வான உணர்வு நிலைக்கு போனா இழந்ததா நினைச்சது மறுபடியும் நம்ம வாழ்க்கையில தோன்றும். இதுக்கு ஆபிரகாமோட ரெண்டு மகன்களான ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின் மகன், வரம்புகள் இல்லாதவன், இஷ்மாயேல் அடிமைத்தனத்தின் மகன், வரம்புக்குட்பட்டவன் கதையை உதாரணமா சொல்றார். நாம நம்ம சுயக்கருத்தை மாத்தும்போது இஷ்மாயேல் நிலையிலிருந்து ஈசாக்கு நிலைக்கு மாறுகிறோம்.
ஆமா, இதுக்கு நெவிலே பெத்தஸ்தா குளத்துல பார்த்த ஒரு தரிசனம் பத்தி சொல்றாரு. அது என்ன?
ஆமா, ஒரு தியானத்துல அவர் பெதஸ்தா குளம் மாதிரி ஒரு இடத்துல இருக்காரு. அங்க நிறைய குருடர்கள், முடவர்கள், குறைபாடு உள்ளவங்க இருக்காங்க. அவர் அவங்கள நெருங்கி போக போக அவங்க எல்லாரும் தானா முழுமையானவங்களா மாறுறத பாக்குறாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அவர் தன்னோட சுயத்தை முழுமையானதா, குறைகள் அற்றதா உணர்ந்தப்போ அவரோட பார்வையில பட்ட அந்த உலகமும் முழுமையா மாறுச்சு. தன்னை மாற்றுவதன் மூலம் உலகை மாற்றுவது, இதுதான் சிம்பிள்.
அருமை அருமை. கடைசியா ஐந்தாவது பாடம், உங்கள் எண்ணத்திற்கு உண்மையாக இருங்கள். Remain faithful to your idea. இது முன்னாடி சொன்ன எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற மாதிரி இருக்கு. ஒரு நிலைய கற்பனை பண்ணிட்டா மட்டும் போதாது, அதுல உறுதியா நிக்கணும் இல்லையா?
கரெக்ட், அப்சல்யூட்லி. விடாமுயற்சி, நம்பிக்கை, இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு அவர் இயேசு கழுதைக்குட்டி மேல ஏறி ஜெருசலேம்குள்ள போற கதைய ஒரு ஒப்புமையா சொல்றாரு. ஜெருசலேம்னா அமைதியின் நகரம், அதாவது நம்ம விருப்பம் நிறைவேறிய நிலை. கழுதக்குட்டிங்கிறது நாம அனுமானிக்கிற அந்த புதிய மனநிலை அல்லது உணர்வு, அந்த மூடு. அது ஒரு புதிய குட்டி, அது மேல இதுக்கு முன்னாடி யாரும் சவாரி செஞ்சதில்ல. அந்த புதிய மனநிலையில நாம உறுதியா பயணிக்கணும். நடுவுல சந்தேகம், பயம் வந்து தடுமாறினா நாம கழுதக்குட்டில இருந்து கீழே விழுந்துடுறோம். ஆனா விடாமுயற்சியா இருந்தா நிச்சயம் ஜெருசலேமா அடையலாம். இந்த விடாமுயற்சிய இயற்பியல்ல வர்ற செயல், அதாவது action is equal to energy into time அப்படிங்கறதோட ஒப்பிடலாம். ஒரு விளைவு நடக்கணும்னா குறிப்பிட்ட அளவு ஆற்றல், அதாவது இன்டென்சிட்டி, குறிப்பிட்ட நேரம், அதாவது டியூரேஷன் நிலைச்சு நிக்கணும். பைபிள்ல அடிக்கடி சொல்ற 3 நாள் அங்கிறது கூட ஒரு அனுமானம் உண்மையா மாற தேவைப்படுற அந்த மன உறுதிப்பாட்டை குறிக்கலான்னு கோடாட் சொல்றாரு. ஒரு அனுமானத்துல முழுசா உண்மையா நிலைச்சு நின்னா அது நிச்சயம் நிறைவேறும்.
சரி, இவ்வளவு தத்துவங்கள் விளக்கங்கள் எல்லாம் பார்த்தோம். இதையெல்லாம் நடைமுறைப்படுத்த கோடாட் சொன்ன சில குறிப்பிட்ட டெக்னிக்ஸ் என்ன? கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா?
ஓ, நிச்சயமா. அவர் சில நேரடி நுட்பங்களையும் சொல்லியிருக்கார், ரொம்ப பிராக்டிக்கலா. ஒன்னு, அந்த அரை தூக்க நிலைய ஸ்டேட் அக்கின் டு ஸ்லீப் அதை பயன்படுத்துறது. ரெண்டு, விருப்பம் நிறைவேறிடுச்சுன்னு குறிக்கிற ஒரு சின்ன ஒரே ஒரு நிகழ்வை மனசுல கற்பனை பண்றது.
உதாரணமா யாரோ வாழ்த்து சொல்லி கை குலுக்குற மாதிரி, அல்லது கல்யாண மோதிரத்தை விரல்ல உணர்ற மாதிரி ஒரு சிம்பிள் ஆக்ட். 3, ஒரு சின்ன சொற்றொடரை திரும்ப திரும்ப சொல்றது. இது அற்புதமா இல்லையா, isn't it wonderful, அல்லது சிம்பிளா நன்றி, thank you மாதிரி. 4, ரொம்ப முக்கியமா அந்த விருப்பம் நிறைவேறிய உணர்வை, அந்த நன்றி உணர்வை முழுமையா உணர்றது. அந்த ஃபீலிங் தான் கீ. அவர் கேள்வி பதில் பகுதியில சில விஷயங்களையும் தெளிவுபடுத்தியிருக்கார். எவ்ளோ தடவை கற்பனை செய்யணும்னா திருப்தி வர்ற வரைக்கும், இல்லனா அந்த கற்பனையை தொடர முடியாத அளவுக்கு ஒரு மன நிறைவு, ஒரு இம்பார்ட்டன்ஸ் வர்ற வரைக்கும் சொல்றார். வெறும் இமோஷனா இல்லாம அந்த நிலையை ஏத்துக்கிற உணர்வு, ஃபீலிங் ஆஃப் அக்செப்டன்ஸ், அதுதான் முக்கியம். நம்ம சுய கருத்தை மாத்திக்கிறதுக்கு தீவிரமான பசி, ஒரு இன்டென்ஸ் ஹங்கர் தேவைன்னு சொல்றாரு.
சூப்பர். மிச் ஹொரோவிட்ஸ் அவரோட முன்னுரையில நெவில ஒரு நம்பிக்கையுள்ள வரலாற்றாசிரியர், பிலீவிங் ஹிஸ்டோரியன்னு சொல்றார். அவரோட முறைய 3 ஸ்டெப்ஸா சுருக்கமா சொல்றார். 1. தெளிவான தீவிரமான ஆசை. 2. உடல் அசைவின்மை அல்லது அரை தூக்க நிலை. 3. விருப்பம் நிறைவேறிய உணர்வை அனுமானித்தல். நம்ம ஆசைகளை பத்தி நாமளே நேர்மையா தெளிவா இருக்கணும்னு ஹொரோவிட்ஸ் சொல்றார் இல்லையா?
ஆமா, கரெக்ட். நெவில்லோட வாழ்க்கையே அவரோட போதனைகளுக்கு ஒரு பெரிய சாட்சியா இருக்கு. பார்படாஸ்ல பிறந்தது, நியூயார்க்ல கஷ்டப்பட்டது, அப்துல்லாங்கிற அந்த எத்தியோப்பியன் குருவை சந்திச்சது, அந்த பார்படாஸ் பயணம், ராணுவத்திலேருந்து ரொம்ப அதிசயமா வெளியானதுன்னு பல சம்பவங்கள் இருக்கு. ஹொரோவிச் சொல்றார், பேஸ்பால் வீரர் பேரி ஜீட்டோ, அப்புறம் கார்லோஸ் காஸ்டனடா மாதிரி ஆட்கள் மேல கூட நெவிலோட தாக்கம் இருந்திருக்கு. இன்னைக்கு நாம பேசுற neuroplasticity, parapsychology research, Ganzfeld experiments மாதிரியான நவீன விஷயங்களோட நெவிலோட கருத்துக்கள் எப்படி பொருந்ததுன்னு சுட்டி காட்டுறார். இது வெறும் பழங்காலத்து விஷயம் இல்ல, இன்னைக்கும் ரொம்ப ரெலவெண்டா இருக்கு.
இந்த முழு அலசலோட சாராம்சம் என்னன்னு பார்த்தா, நம்ம கற்பனை தான் கடவுள், நம்ம உணர்வு நிலை தான் யதார்த்தத்தை உருவாக்குது. மாற்றம் வெளியிலிருந்து வராது, உள்ளிருந்து தான் வரணும். அதாவது நிறைவேறிய விருப்பத்தின் உணர்வை அனுமானிக்கிறது மூலமா தான் வரணும். இதுதான் நெவில் கோடார்ட்டோட இந்த 5 பாடங்களோட மையக்கருத்து இல்லையா?
நிச்சயமா. கடைசியா ஒரு கேள்வி யோசிக்க வைக்கிறதுக்காக. ஒருவேளை இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் கத்துக்கிறத விட பெரிய சவால் எதுன்னா நம்மளோட சொந்த படைப்பு சக்தியை நம்புறதுக்கான தைரியம் தான் போல. வெளியில என்னதான் நடந்தாலும் நம்ம உள் பார்வைக்கு உண்மையா இருக்கிறது தான் பெரிய விஷயமோ. இத பிபி ராண்டால்ஃப்னு ஒருத்தர் சொன்னார், முயற்சி செய், TRY. நீங்களும் முயற்சி செஞ்சு பார்க்கலாமே. உங்க கற்பனைக்கே உண்மையிலே என்ன சக்தி இருக்குன்னு நீங்களே சோதிச்சு பாருங்க.
அருமை. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு மிக்க நன்றி.